பழைய பல்லாவரத்தில் கீழ்கட்டளை பகுதி கழக அதிமுக சார்பில் திமுக அரசின் நிர்வாக சீர்கேடுகளை விளக்கி தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் பழைய பல்லாவரத்தில் கீழ்கட்டளை பகுதி அதிமுக சார்பில் திமுக அரசின் நிர்வாக சீர்கேடுகளை விளக்கி தெருமுனை கூட்டம் பதினேழாவது வார்டு கிளை வட்ட கழக செயலாளர் ராமநாதன் தலைமையில் கீழ்கட்டளை பகுதி கழக செயலாளர் சந்திரசேகர ராஜா ஏற்பாட்டில் கச்சேரிமலை அருகே நடைபெற்றது. கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், மேற்கு மாவட்ட துணை செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான ப. தன்சிங், தலைமை கழக பேச்சாளர் ராஜகோபால், பல்லாவரம் பகுதி கழக செயலாளர் ஜெயபிரகாஷ் கலந்து கொண்டு திமுக ஆட்சியில் நடைபெறும் கொலை, கொள்ளை, பெண்களுக்கு பாதுகாப்பின்மை, இளைஞர்களை சீரழிக்கும் போதைப்பொருள் கலாச்சாரம் என பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து சிறப்புரையாற்றினர். தெருமுனை கூட்டத்தை அதிமுக நிர்வாகிகள் சரத் லோகநாதன், சிவமூர்த்தி, விஜயன், ரஜினி ஆகியோர் சிறப்பாக அமைத்தனர். இதில் முன்னாள் நகர்மன்ற தலைவர் அனகை பி வேலாயுதம் மற்றும் கீழ்கட்டளை பகுதி கழக நிர்வாகிகள், மகளிரணி உள்பட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
ஆணைக்கிணங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திமுக ஆட்சியின் அவலங்களை எல்லாம் கண்டிக்கின்ற தெருமுனை பிரச்சார கூட்டத்திற்கு தலைமையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வட்டக்கழகத்தின் ஆற்றல்மிக்க செயலாளர் அருமை தம்பி ராமநாதன் அவர்களே, நிகழ்ச்சியில இருந்திருக்கின்ற தலைமை கழகத்தின் ஆற்றல்மிக்க பேச்சாளர் எங்களுடைய பாசத்துக்குரிய அருமை அண்ணன் புலவர் நா. ராஜகோபால் அவர்களே, அனகாபுத்தூர் பகுதி கழகத்தின் ஆற்றல்மிக்க செயலாளர் அருமை அண்ணன் அனக உங்களுடைய எண்ணிக்கையை பார்க்கின்ற பொழுது நான்கரை ஆண்டு கால திமுக ஆட்சி மீது நீங்கள் எத்தகைய கோபத்தோடு வருகை தந்திருக்கிறீர்கள் என்பதனை எங்களால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. எனக்கு முன்பு பேசிய அருமை தம்பி தலைமை கழகத்தின் இளம் பேச்சாளர் தீனதயாளன் அவர்கள் திமுக ஆட்சியின் அவலங்களை எல்லாம் இங்கே தோல் முறித்து காட்டினார். இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆட்சி பெண்களுக்கு எதிரான ஆட்சி. மாண்புமிகு அம்மா அவர்கள் கொண்டு வந்த அற்புதமான திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு ரத்து செய்துவிட்ட ஆட்சி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெண்கள் பெருவாரியாக வாக்களிக்கிறார்கள். எனவே அந்த பெண்களை எல்லாம் பழி வாங்க வேண்டும் என்கின்ற ஸ்டாலினுடைய நினைப்புத்தான் இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை ரத்து செய்வதற்கான காரணம்.
இன்றைக்கு அண்டை மாநிலமான கர்நாடகாவிலே தான் கோலாறு தங்கச் சுரங்கம் இருக்கிறது. அந்த கோலாறு தங்கம் சுரங்கம் இருக்கக்கூடிய அந்த மாநிலத்திலே கூட தாலிக்கு தங்கம் திட்டம் கிடையாது. ஆனால் மாண்புமிகு அம்மா அவர்கள் எங்களுடைய தமிழ் பெண்களின் கழுத்திலே தாலி மட்டுமல்ல, மஞ்சள் கயிறு மட்டுமல்ல, அதிலே தங்கம் ஜொலிக்க வேண்டும் என்கின்ற உயர்ந்த எண்ணத்தோடு கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் தாலிக்கு தங்கம் திட்டம். இன்றைக்கு அந்த திட்டம் கிடையாது. ஸ்டாலினுக்கு அவங்க வீட்டு பெண்கள் கழுத்துல தான் கிலோ கிலோவா தங்கம் தொங்கணும், வேற யார் கழுத்திலையும் தங்கம் இருக்கக்கூடாது என்று நினைத்தாரோ என்னவோ தெரியவில்லை. இன்றைக்கு அந்த திட்டம் ரத்து செய்யப்பட்டுவிட்டது. இன்றைக்கு ஒரு பவுன் தங்கம் எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய். நம்ம வீட்டு பெண்கள் கழுத்துல அண்ணன் எடப்பாடியார் மாண்புமிகு அம்மா ஒரு பவுன் தங்கம் கொடுத்தாங்க. இன்னைக்கு அதெல்லாம் பெண்கள் கழுத்துல இல்லாம போனதுக்கான காரணம் இந்த ஸ்டாலின் அவர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல அம்மா அவர்கள் கிரைண்டர் மிக்சி ஃபேன் கொடுத்தார்கள். பெண்களுடைய வேலை பளுவினை குறைப்பதற்காக அம்மா அவங்க கிரைண்டர் மிக்சி ஃபேன் கொடுத்தாங்க. இன்றைக்கு அந்த திட்டம் கிடையாது. பணிக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு ஸ்கூட்டி கொடுத்தார்கள். இன்றைக்கு அந்த திட்டம் கிடையாது. உங்க வீட்டு பிள்ளைகளுக்கு லேப்டாப் கொடுத்தாங்க. இன்றைக்கு அந்த திட்டம் கிடையாது. இப்படி பல்வேறு திட்டங்களை ரத்து செய்துவிட்டு நாலரை ஆண்டு காலம் ஆட்சி பொறுப்பிலே அமர்ந்து கொண்டிருக்கிறார். அவரும் என்ன பண்ணார், ஒரு ஷெட்டு போட்டு அங்க இந்த டென்னிஸ் கோர்ட் மாதிரி ஒரு கோர்ட் போட்டார். என்னுடைய நண்பர் தரை வாடகையாக ஆண்டுக்கு பெற்ற தொகை பதினாலு லட்சம். அந்த தர வாடகை விட்டு அவருக்கு வந்து வருஷத்துக்கு பதினாலு லட்சம் ரூபாய் கிடைச்சது. ஆனா தாம்பரம் மாநகராட்சியிலிருந்து அவருக்கு வரியாக செலுத்தக்கூடிய தொகையாக ரசீது அனுப்பப்பட்டது எவ்வளவு தெரியுமா? இருபத்தி மூணு லட்சம் ரூபாய். எந்த முட்டாளாவது பதினாலு லட்சம் ரூபாய் வாடகை வாங்கி இருபத்தி மூணு லட்சம் ரூபாயை வரியா கட்ட முடியுமா? அதனாலதான் நாங்க எல்லாம் என்ன சொல்றோம்னா, இந்த மாநகராட்சிக்கு நம்ம சொத்து வரியை கட்டணும்னா நம்ம சொத்தை வித்து தான் கட்டணும்னு சொல்றோம். இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஆட்சி தான் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஸ்டாலினுக்கு கீழ்மட்டத்தில் என்ன நடக்குதுன்னே தெரியாது. அமைச்சர்கள் எப்படி அவருடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கிறது என்று அவர்களுக்கு தெரியாது. சட்டமன்ற உறுப்பினர்கள் எப்படி பணியாற்றுகிறார் என்பது அவர் அவருக்கு தெரியாது. அவர் ஒரு பொம்மை முதலமைச்சர். அவரை பார்த்தீங்கன்னா விக்க வச்சுன்னு மேக்கப் போட்டுக்கிட்டு போஸ்ட் கொடுக்கறதுலையும் போட்டோக்கு போஸ்ட் கொடுக்கறதுல தான் அவர் நேரத்தை செலவழிக்கிறாரே தவிர வேற உருப்படியான திட்டங்கள் அவரால் கொண்டு வர முடியவில்லை. நீங்களாம் கூட டிவியில அவரை பார்ப்பீங்க, நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இவ்வளவு சிவப்பா இருக்காரு பரவாயில்லையே அப்படின்னு நினைப்பீங்க. அது சிவப்பு இல்லை, மூணு கோட்டு மேக்கப்பு. சிவப்புன்னு சொன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நிறம் சிவப்பு, மாண்புமிகு அம்மாவுடைய கலர் சிவப்பு. ஸ்டாலின் ஏற்கனவே எதிர்கட்சியா இருக்கும்போது நம்ம பார்த்து பழகி இருக்கிறோம் இல்லையா? டிவியில அடிக்கடிக்கு சட்டையை கிழிச்சிட்டு வேட்டி அவுத்துட்டு ஓடின கதையெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அப்பெல்லாம் கருப்பா இருந்த மனுஷன் இப்ப எப்படி சிவப்பானாரு? நாம கூட நானும் தன்சிங்கெல்லாம் கல்யாணத்துக்கு போவோம்.